Hi hello welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லிசீரியல் தாங்க. மல்லிசீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அன்னபூர்ணி இருந்துட்டு விஜய்க்கும் மல்லிக்கும் வந்து ஒரு சர்ப்ரைஸான கிஃப்ட்டை வந்து கொடுத்து அந்த கிஃப்ட்டை வந்து எக்ஸைட்மெண்ட்டோடு வந்து நம்ம விஜய் வந்து வாங்கி, வா நமக்கு வந்து ஒரு விடிய காலம் வந்து வந்துருச்சு, நம்ம வந்து எங்கேயோ வந்து போக போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் வந்து ஆசைப்பட்ட மாதிரி வந்து ஒரு பொண்டாட்டி கூட வந்து ஹனிமூன் போகிறதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய விஷயம். அதுவும் வீட்டில் இருக்கிற பெரிய ஆளுங்களே வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்கன்னா அது வந்து இன்னும் கொடுத்து வச்சுருக்கணும் நம்ம விஜய் மல்லி அப்புறம் இவங்க எல்லாருமே அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்பவே வந்து சூப்பரான விஷயத்தை வந்து அன்னபூர்ணி அம்மா வந்து பண்ணியிருக்காங்க. அன்னபூர்ணி அம்மா நீங்கள் எங்கே இருந்தாலே வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து அந்த ட்ரிப்பை வந்து ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஹனிமூனும் வந்து அப்படியே பீஸ்ஃபுல்லாக நல்லா ஜாலியாக வந்து முடியணும் அப்படின்றதான் வந்து என்னுடைய கருத்து. ஹனிமூனுக்கு போகிற இடத்துல வந்து எதுக்காக வந்து வெண்பா வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, வெண்பா வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து ஹனிமூன் வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கணும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வந்து தனியாக வந்து ஒரு ப்ரைவசி தேவை அப்படின்ற மாதிரி தான் வந்து போயிருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையில் ஒரு பெரிய சிக்கலில் வந்து மாட்டிக்கிறாங்க அப்படின்றது மட்டும் என் கண்ணுக்கு முன்னாடி வந்து அப்படியே வந்து போகுதுங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து ஹனிமூன் வந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததுனாலே வந்து பயங்கரமான ஒரு ட்விஸ்ட்டை வந்து பிளான் பண்ணுவாங்க. எங்கே போயிருக்காங்க, நம்மளும் வந்து போவோம், அந்த இடத்துல வந்து என்ன நம்மளால் வந்து கெடுதல் வந்து அவங்களுக்கு வந்து பண்ண முடியும், அதெல்லாம் வந்து யோசிக்கலாம். அப்படி வந்து யோசித்து அவங்களுக்கு வந்து என்ன கெடுதலை வந்து உண்டாக்கி விடணும், அவங்க வந்து சந்தோஷமாகவே இருக்கக்கூடாது, அவள் வந்து வாழ்க்கையில் வந்து ஜெயிச்சிட்டுன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்காளா, என்ன வந்து தோக்கடிச்சிட்டா, அதனால் வந்து இதுக்கப்புறம் வந்து அவளை வந்து ஒழுங்காக நான் வந்து தூங்க விட மாட்டேன், நான் வந்து என்றைக்கு வந்து தூங்குறேனோ அதுதான் அவளுடைய தூக்கமற்ற நாளாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி வந்து சபதம்லாம் விடுறாங்க, சவாலெல்லாம் விடுறாங்க, சாபமெல்லாம் விடுறாங்க. நீ என்ன தான் சவால் விட்டாலையும் சாபம் விட்டாலையும் அதுக்கப்புறம் சவால் விட்டாலையும் ஒன்றும் வந்து வேலைக்காகாதாங்க அந்த இடத்துல வந்து. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மல்லிக்கு வந்து நீ வந்து என்ன தான் வந்து கஷ்டத்தை வந்து கொடுத்தாலுமே அந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா நம்ம மல்லியும் விஜயும் தான் வந்து ஒன்றாகிறாங்களே தவிர நீங்கள் நினச்ச மாதிரி வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சு போகல. அதுவும் இல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கையை வந்து ஸ்மூத்தாக ஜாலியாக வந்து போயிட்டுருக்கு. அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வந்து அவங்க இதுக்கு முன்னாடி வந்து அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. இப்போ வந்து ரொம்பவே வந்து மனசு நிறைவாக இருக்குது, மனசு சந்தோஷமாக இருக்குது. ஒரு மனுஷனுக்கு வந்து மனசு நிம்மதி வந்து எப்போ வந்து கிடைக்கும் தெரியுமா மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து சொல்கிறாரு. அது எப்போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா, எனக்கு வந்து இது போதும், இதுதான் என்னுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்கும்போது அப்படின்னு ஒரு மனசு வந்து உறுதியாக வந்து சொல்லுச்சுன்னா அதுதான் மல்லி என்னுடைய ஃபீலிங்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து ரொம்பவே வந்து ஒரு சூப்பரான விஷயத்த வந்து சிம்பிளாக அழகாக வந்து கன்வே பண்ணிட்டாரு. அதுதானே உண்மை. அவங்க ரெண்டு பேருமே வந்து எவ்வளோ கஷ்டத்தை எவ்வளோ துன்பத்தை மாறி மாறி வந்து இண்டிவிஜுவலாக வந்து அனுபவிச்சிருப்பாங்க. ஆனால் இருந்தாலும் இந்த கடைசி நேரத்தில் வந்து அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு நல்ல விஷயம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது ரொம்பவே வந்து சந்தோஷப்படுவாங்க. சரி ஓகே, அப்படியே வந்து சந்தோஷப்படும் போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே வந்து ஹனிமூனுக்காக வந்து ஒரு வெளியூருக்கு வந்து கிளம்புறாங்க. கிளம்பி வந்து கார், வாடகை கார் தான் வந்து எல்லாம் புக் பண்ணிட்டு வந்து போகிறாங்க. ஒரு இடத்துல வந்து போய் நிறுத்திட்டு ரொம்ப வந்து ஜாலியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து கேட்கவும், எனக்கு வந்து ஜாலியாக இருக்குடாடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பா குட்டியை வந்து சொல்லுவோம். நம்ம மல்லியும் அதை வந்து சிரிச்சுக்கிட்டே எனக்கும் வந்து ரொம்பவே வந்து சூப்பராக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க எல்லாருமே வந்து ஹோட்டல் வந்து புக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அன்னபூர்ணி அம்மா வந்து சொன்னாங்க. அந்த ஹோட்டல் அன்றைக்கி தான் வந்து போயிட்டு வெளியே வந்து நின்றுட்டு வந்து அவங்க ரெண்டு பேருமே அவங்களுடைய லக்கேஜஸ் எல்லாத்தையுமே வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஹோட்டலுக்குள்ளே வந்து போகிறதுக்கான ஒரு ஏற்பாடை வந்து பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து வெண்பா குட்டி இருந்துட்டு ஜாலியாக வந்து உள்ளே போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து உள்ளே வந்து ஓடுறாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு அசம்பாவிதம் வந்து நடக்குமா இல்லை அசம்பாவிதம் நடக்கிறதுக்கான அறிகுறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே வந்து ஒரு பயமான விஷயமாக தான் இருக்குது. ஏன்னா அந்த ஹோட்டல் ஊழியரை வந்து பார்த்தாலே வந்து ஒரு பயத்தை வந்து உண்டாக்குது. இவன் எதானா வந்து பண்ணிடுவானா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கசப்பான விஷயம் வந்து நடந்துருச்சுன்னா வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பயம் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இங்கே என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.